Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் நியூ சிலபஸில் யூனிட் 1 to 6 தமிழ் இலக்கணம் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ ரிவிஷனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நியூ சிலபஸ்ங்கிறதுனால. இன்றைக்கி செட் 3 பார்க்க போகிறோம். ஏற்கனவே 1000 கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்கிறதுல 200 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பிளேலிஸ்ட்டாகவும் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். வேறு சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம் பெறாத இணையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி கான் கண்ட. வேறு சொல்லை தேர்வு செய்க. வாழியர். விடை ஆப்ஷன் ஏ வாள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு. விடை ஆப்ஷன் ஏ அனல் கனல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. அலை அலை. விடை ஆப்ஷன் டி கடல் பாம்பு புற்று. கடல் பாம்பு புற்று. விலை விலை விழை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் டி பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு. பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி சாவி சன்னல். சாவி சன்னல். சமுதாயம் என்ற வடசொல்லின் நேரான தமிழ்ச்சொல் என்ன? சமுதாயம் என்ற வடசொல்லின் நேரான தமிழ்ச்சொல் என்ன? விடை ஆப்ஷன் ஏ மண்பதை. மண்பதை. பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்புச் சிற்பங்கள் எனலாம். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல. விடை பற்றுதல் இன்றி. பொருந்தாத இணையை கண்டறிக. இலக்கண குறிப்பாக தான் கொடுத்துருக்காங்க இங்க. விடை பாருங்க, ஆப்ஷன் பி பொற்றொடி வந்தால் அப்படிங்கிறது உவமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு, அன்மொழி தொகை.
சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல். சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல். சோறு. பொம்மல்னா சோறு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். விடை முல்லை, பாலை நிலங்கள். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லை, பாலை நிலங்கள். வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக. விலை, விலை. பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினைத்தொடர் எது என கண்டறிக. விடை ஆப்ஷன் பி ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? ஸோ விடைக்கேற்ற வினா எதுன்னு பார்த்தீங்கன்னா தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. விடை உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை கிளி, தேனி, தையல், மனிதன். பொறுத்துக. விடை பாருங்க. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். Option D.
பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாலனை கந்தன் வீழ்த்தினான். இறந்த காலம். இதுதான் சரியான தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஆடு சரியான சொல் எதுனா குட்டி. ஆடு குட்டி. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். விளையாட்டு திடல். இங்க கொடுத்திருக்க சொற்களை வச்சு புதிய சொற்கள் அமைக்க சொல்லியிருக்காங்க. விளையாட்டு திடல். சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். பேச்சு தமிழில் அமைந்த தொடர் எதுனா அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது ஒற்றை மேற்கோள் குறி. தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது நம்ம யூஸ் பண்ற பங்க்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. கும்பகோணம். ஸோ இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க.
சரியான இணைன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி, திருச்சி. ஏன்னா புதுக்கோட்டை அப்படிங்கிறது புதுகை, மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை, நாகர்கோவில் அப்படிங்கிறது நாஞ்சி.
இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட்னு கொடுத்துருக்காங்க இங்கிலீஷ் வார்த்தை. பரிசோதனை. எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு சரியான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா பரிசோதனை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செக், காசோலை. செக்னா காசோலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கேபினெட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பண்பாடு, ஹியூமானிசம் மனிதநேயம், பவுண்டரிஸ் எல்லை. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ் வருவனவற்றுள் எந்த விடையை கூறலாம்? நேர்விடை. உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ் வருவனவற்றுள் எந்த விடையை கூறலாம் பார்த்தீங்கன்னா நேர்விடை.
விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள். விடை எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. வகைகள் பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். ஏற்கனவே இலக்கண வகைகள் வந்து தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ஸ்டாப்லர்னா கம்பி தைப்பு கருவி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் பாருங்க. ரப்பர் ஸ்டாம்ப், இழுவை முத்திரை. ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி ஒளியன் ஒளியன். ஒரு காம்ப்ரிஹென்ஷன் பார்க்கலாம். 5 கொஸ்டின்ஸ் இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. மேல வீதியை அடுத்து கூளைக்கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூலக்கடை தெரு என்பதே மருவி கூளைக்கடை தெரு என வழங்கப்படுகிறது. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளன. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும், அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமகை நகர் என்றும் வழங்கப்படுகின்றன. காவற்புரை என்றால் என்ன? விடை சிறைச்சாலை. கூலம் என்பது எதை குறிக்கும்? தானியம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் எது? அக்கசாலை. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எது? பாண்டியபுரம். நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் எது? பேட்டை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி நான் வாங்கிய நூல் இது அன்று. நான் வாங்கிய நூல் இது அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பகைவர் நீவிர் அல்லீர். பகைவர் நீவிர் அல்லீர். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் டி அழுவம், உறவு நீர், கரையும், நெகிழி, சென்னி, மதலை.
கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? கெடு கேடு. கெடு கேடு. விகுதி பெறாத தொழிற்பெயர் எது? விகுதி பெறாத தொழிற்பெயர் எது? கூத்து. பகுதி ஒன்றுடன் பகுதி இரண்டை பொறுத்துக. ஒரு பக்கம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் கடவுள் கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பாருங்க. குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். ஸோ விடை ஆப்ஷன் பி. எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம் காடு மா கருவேலங்காடு. மரம் காடு மா கருவேலங்காடு. இடுகுறி பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். விடை இடுகுறி பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். சொல் பொருள் பொறுத்துக. தாள் நாக்கு சினானிம்ஸ் கொடுத்துருக்காங்க. தாள் நாக்கு. பிழையற்ற தொடரை கண்டறிக. இடப்பக்க சுவரில் எழுதாதே. இடப்பக்க சுவரில் எழுதாதே. சந்தி பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ வரும். தில்லான் கமா வரும். அப்புறம் டபுள் கொட்டேஷனுக்குள்ள இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். ஒரு புல் ஸ்டாப். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. மனிதா எக்ஸ்கிளமேஷன் சைன், மனிதா எக்ஸ்கிளமேஷன் சைன், அழைப்பது கேட்கிறதா கொஸ்டின் மார்க், எங்கு பார்க்கிறாய் கொஸ்டின் மார்க், யாரை தேடுகிறாய் கொஸ்டின் மார்க். இந்த நிறுத்தற்குறியிட்ட வாக்கியம் செலக்ட் பண்ணும்போது மட்டும் பார்த்து ஷேட் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பங்க்சுவேஷனில் நீங்கள் மாற்றி செலக்ட் பண்ணிட்டாலும் மார்க் போயிடும். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. தவறானது பார்த்தீங்கன்னா நெல்லை நெய்வேலி, கோவை கோயம்புத்தூர் கரெக்டு, திருச்சி திருச்சிராப்பள்ளி, புதுவை புதுச்சேரி, நெல்லை நெய்வேலி வந்து தவறான இணை. சனி நீராடு எப்புலவரின் வாக்கு? சனி நீராடு எப்புலவரின் வாக்கு? சனி நீராடு அப்படிங்கிறது ஔவையின் வாக்கு. சரியான எண்ணடையை கண்டறிக.
ஓர் இரவு, ஓர் இரவு. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆப்போசிட் தான் பார்க்கணும். விடை ஆப்ஷன் பி தீமொழி. எப்போவுமே சினானிம்ஸ் இல்லை ஆப்போசிட்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர்லேயும் அதே ரிலேட்டடான சினானிம்ஸ் அண்ட் ஆப்போசிட் சேர்த்து தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கவனித்து ஷேட் பண்ணுங்க. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அழி, ஆழி. விடை அழித்தல், கடல். அழித்தல், கடல். மதி இரு பொருள் கண்டறிக. மதி இரு பொருள் கண்டறிக. நிலா அறிவு. நிலா அறிவு. இரு பொருள் தருக. கால். கால் அப்படிங்கிற வார்த்தைக்கு இரு பொருள் தருகன்னு கொடுத்துருக்காங்க. கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால் வை. கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால் வை. இச்செயலை செய்தது மங்கையா மடந்தையா என்று வினவுவது எவ்வகை வினான்னு கேட்டிருக்காங்க. ஐய வினா. ஆப்ஷன் சி ஐய வினா. பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும். வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஜாயின் பண்ற மாதிரி ஒரு இணைப்புச் சொல் எழுதணும். விடை ஆப்ஷன் பி அதனால். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஷ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். பிரித்தெழுதுதல். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? 2 பிளஸ் அல்ல. 2 பிளஸ் அல்ல. பிரித்தெழுதுக. பெருங்கடல். விடை பெருமை பிளஸ் கடல். பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல். இரு பொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஷ் பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி டேஷ். நடை. விடை ஆப்ஷன் சி நடை. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை பொருத்தமான இடத்தில் எழுதுக. அவர்னு வார்த்தை கொடுத்துருக்காங்க. யார் அவர் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வேற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த சென்டென்ஸில் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கணும். ஆப்ஷன் டி ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உணவுன்னு கொடுத்துருக்காங்க.
பசித்தவனுக்கு உணவு கொடு. பசித்தவனுக்கு உணவு கொடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்பு சொல் எழுதுக. அதனால். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். கல் கூட்டுப்பெயர் என்ன? கற்குவியல். கல் கூட்டுப்பெயர் கற்குவியல். தகுந்த சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார். விடை பயன் தராத சொற்களை பேச மாட்டார். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடுக. பனி குளிர். பனி குளிர். தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகுத்தறிவு இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு இன்டெகிரிட்டி. தொண்டு சேரிட்டி கரெக்டு, தத்துவம் பிலாசபி கரெக்டு, சீர்திருத்தம் ரீஃபார்ம் கரெக்டு, பகுத்தறிவு இன்டெகிரிட்டின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
விடை டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. எபிகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. எபிகிராஃப் கல்வெட்டு. எபிகிராஃப் கல்வெட்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 8 தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. காரணம் பண்டை தமிழ் மன்னர்களின் ஆட்சி, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். விடை கூற்றும் காரணமும் சரி.
கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருமூலர் திருமந்திரம் எழுதினார். காரணம் 18 சித்தர்களுள் ஒருவர் திருமூலர். இது கூற்றும் காரணமும் சரி. ஸோ விடை பாருங்க. விடை ஆப்ஷன் டி கூற்று சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றம். தவறான இணையை கண்டறிக. விடை புகழ் திகழ். தவறான இணை பார்த்தீங்கன்னா புகழ் திகழ். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல்லில் நார் உரித்தல். விடை இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வரின் ஆயினும் அல்லில் விருந்து உவக்கும். விடை ஆப்ஷன் சி அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. விடை வவ்வுல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி. ஆகையால் ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை.
ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. கிராப் செதுக்கி, ஃபோல்டர் உரை, கர்சர் சுட்டி, பிரவுசர் உலாவி. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பனை வடலி. மரபு பிழையற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பனை வடலி. வினைமுற்றுக்குரிய வேறு சொல்லை எழுதுக. சென்றார். செல். வினைமுற்றுக்குரிய வேறு சொல்லை எழுதுக. சென்றார்னா செல். வேறு சொல்லை தேர்வு செய்தல். நடந்தால் நட, நடந்தால் நட. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், கழனி, பழனம். வயல்னா கழனி, பழனம். சேர்த்தெழுதுக. எழுத்து பிளஸ் ஆணி எழுத்தாணி. எழுத்து பிளஸ் ஆணி எழுத்தாணி. சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது என்ன வினா? அறியா வினா. இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு கேட்டது அறியா வினா. சரியான வினாச்சொல் எது? நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. விடை எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல்னு பார்த்தீங்கன்னா நடந்தாள், நடக்கிறாள், நடப்பாள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தவறான உவமை இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை கீரியும் பாம்பும் போல ஒற்றுமை. தவறான உவமைன்னு கொடுத்துருக்காங்க, யோசிச்சு ஷேட் பண்ணுங்க. கீரியும் பாம்பும் போல ஒற்றுமை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஆப்போசிட் எத்தனிக்கும். ஆப்போசிட் எத்தனிக்கும். முயலாமை. எத்தனிக்கும் ஆப்போசிட் வந்து முயலாமை. இளமை என்பதன் எதிர்ச்சொல் அகைன் ஒரு ஆப்போசிட் முதுமை. இங்க பார்த்தீங்கன்னா புதுமையும் கொடுத்துருக்காங்க. நீங்க இது வந்து பொருள் தருகவா இல்லை எதிர்ச்சொல்லான்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்க. அவசரமாக செலக்ட் பண்ணீங்கன்னா மிஸ்டேக் ஆகும்.
கூட்டப்பெயர் யானை. சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா யானை கூட்டம். ஸோ ரிவிஷனுக்கு கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோ வந்து ரிவிஷனே பார்க்கலாம். பிளேலிஸ்ட்டாக Indian economics and Indian polity and Tamil இலக்கணம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.